அனைவருக்கும் வணக்கம். எல்லார் வீட்டு தோட்டத்துலேயும் வேஸ்ட்டாக இருக்கிற இந்த கீரையை தான் நாம் சமையலாக பண்ணி சாப்பிட போகிறோம். இது என்ன கீரை, இதில் எவ்வளோ சத்துக்கள் இருக்குது, இதை எவ்வளோ ஈஸியாக செய்யலான்றதை இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. நம்ம தோட்டத்திலலாம் அங்கங்கே நிறைய படர்ந்திருக்கும் இந்த கொடி தான் இந்த கோவக்கீரை. இந்த கோவக்கீரை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வகையாக இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார் வகையாக இருக்கும், இன்னொன்று வெறும்னே படர்ந்து இருக்கும், பட்டையாக இருக்கும் இலை. ரெண்டு வகையான கோவக்கீரையுமே நம்ம சமையலுக்கு உகந்தது தான். கோவக்காய் சமைச்சி நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, சாப்பிட்டும் இருப்பீங்க. கோவக்காய் வந்து சுகருக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன் கோவக்காய் சுகருக்கு ரொம்ப நல்லதுன்னா, அதில் இருக்கக்கூடிய அந்த துவர்ப்பு தன்மை சுகர் லெவலை வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கும். இன்னொன்று என்னென்னா, இந்த கோவக்கீரை வந்து கிட்னி சம்பந்தமான நோய்கள் எல்லாத்துக்கும் ஒரு சிறந்த தீர்வாக இருக்குது. சுகர் வந்தாலே வந்து நம்மளுடைய உடம்புல இருக்கிற எல்லா பகுதியும் பாதிக்கும். முக்கியமாக அது சிறுநீரகத்தை பாதிக்கும். சிறுநீரகம் தான் நம்ம உடம்புல இருக்கிற எல்லா கழிவையும் வெளியேற்றுற வேலையை செய்யுது. அப்போது நம்ம சுகரால் நம்மளுடைய கிட்னியானது அஃபெக்ட் ஆகிருக்கும். நிறைய பித்தம், கல் இதெல்லாம் வந்து இப்போது அதிகமாக கிட்னியில் ஃபார்ம் ஆகுது. அந்த கிட்னியில் ஃபார்ம் ஆகக்கூடிய அந்த கல், அந்த பித்தம், அது எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணக்கூடியது இந்த கீரை. இவ்வளோ நன்மைகள் இருக்கிற இந்த கீரையை கண்டிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா விடாமல் இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு கத்த அளவுக்கு, அதாவது ஒரு 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு கீரை எடுத்திருக்கேன். ஒரு 4 கைப்பிடி இருக்கும், அந்த அளவுக்கு கீரை எடுத்திருக்கேன். நல்லா 2 முறை அலசி எடுத்துட்டு ஒரு வாணலை எடுத்து அதில் இந்த கீரையை போட்டுட்டு கூட 2 தக்காளி, 4 பச்சை மிளகா, ஒரு 6-7 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். இது எல்லாமே சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு வேக வைங்க. குக்கரில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு பைத்தம்பருப்பு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த பைத்தம்பருப்பில் இருந்து கரெக்டாக ரெண்டே ரெண்டு கரண்டி அளவுக்கு தான் வந்து நான் பைத்தம்பருப்பை சேர்த்துருக்கேன். கீரை வதங்கினதும் ரொம்ப சுருங்கிடும், அதனால் பருப்புடைய அளவை பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் 2 கரண்டி அளவுக்கு தான் வந்து பருப்பை சேர்த்துருக்கேன். இப்போது இந்த பருப்பை சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கொதி விடுங்க. கொதி விட்டதுக்கப்புறமா நம்ம புளி தண்ணி சேர்க்க போகிறோம். ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க.
இந்த கீரை கொஞ்சம் துவர்ப்பாக இருக்கும், அதனால தான் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியும் சேர்த்துருக்கோம், 2 தக்காளியும் சேர்த்துருக்கோம்.
அப்போ தான் பார்த்திங்கன்னா அந்த துவர்ப்பு தன்மை கொஞ்சம் குறையும். இப்போ நான் கல்ச்சட்டியில் அது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லியும் சேர்த்து வச்சுருக்கேன். தாளிப்பு போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம கடையலாம். எண்ணெய் கொஞ்சமாக விட்டுட்டு கடுகு, சீரகம், வெந்தயம், அதுக்கப்புறம் ஒரு காஞ்ச மிளகா, ஒரு 2 பல்லு பூண்டு நசுக்கி போட்டிருக்கேன். கூட ஒரு வெங்காயம் போட்டிருக்கேன். இது நல்லா வதங்கினதும் அது கலர் ப்ரௌன் கலராக மாறினதுக்கப்புறமா அதை எடுத்து கீரையில் போட்டு கீரையை உப்பு போட்டு கடைய வேண்டியது தான். நான் கடாயில் வேக வச்சுருக்கிறதுனால தான் அப்படியே அந்த கலர் மாறாமல் பச்சை பசேல்னு அப்படியே இருக்குது பாருங்கள். அதனால் நீங்களும் பாத்திரம் வந்து குக்கர் அந்த மாதிரி மூடி போட்டு வேக வைக்காமல் இந்த மாதிரி ஓப்பனான ஒரு கடாயில் போட்டு வேக வச்சு கடைஞ்சிங்கன்னா அதனுடைய தன்மையும் அதனுடைய சுவையும் மாறாமல் நமக்கு கிடைக்கும். கீரை ரெடி ஆகிடுச்சு. சாப்பிட்டு பார்த்திங்கன்னா அப்படியே வந்து சிறுகீரை சாப்பிட்ற மாதிரியே தான் உங்களுக்கு ஒரு ஃபீல் ஆகும். நீங்களே அது கோவக்கீரைன்னு சொன்னால் தான் நம்புவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள், உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுவும் இந்த வெயில் காலத்தில் சிறுநீரகம் சம்மந்தமான நிறைய பிரச்சனைகள்லாம் வரும். யூரின் இன்ஃபெக்ஷன், யூரின் போகிற இடத்துல எரிச்சல், அதெல்லாமே வந்து சரியாயிடும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு வீடியோவும் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அப்போ தான் நான் அடுத்தடுத்து ரெசிபி வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. நன்றி, வணக்கம்.